ஆர்எஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் வெற்றிமாறன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிப்பில் விடுதலை பாகம் 2 டிசம்பர் 20 முதல் உலகமெங்கும்.
சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்ற பின் சென்னை திரும்பிய அஸ்வின் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
வந்ததுக்கு முதல்ல நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு பேர் வருவீங்கன்னு. நான் அப்படியே குவைட்டா வந்து மேல வீட்டுல போய் உட்காந்துக்கலாம் ரிலாக்ஸா நினைச்சிட்டு வந்தேன். But made my day, thank you. இவ்வளவு வருஷமா டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடிட்டு இந்த மாதிரி ஒரு லாஸ்டா இந்த மாதிரி ஒரு 2011 வேர்ல்ட் கப் முடிச்சுட்டு வரும்போது இருந்தது அதே feeling. So you go down the same memory lane, அதிலே திருப்பி நடந்து வரும். அதான் இதில் தமிழ மாத்தி இன்னும் நான் சொல்றேன்.
Was it a difficult decision, Ashwin,
For what?
to retire from international?
No, actually, I mean, it's not. To be honest, it's, I don't know, it's emotional for a lot of people. It will be emotional. Maybe it will sink in, but for me, personally, I think it's a great sense of relief and satisfaction.
When did you decide to stay?
It's very instinctive, yeah. It's been running in my head for a while, but it's very instinctive. I just felt on day 4 and just called it on day 5. That's it.
Tell us about the moment you had the 10 wicket spree.
Which one?
The first one.
First 10 wicket, ah? ஞாபகமே இல்லை எப்ப எடுத்தேன். To be honest, right, நம்ம எல்லாருமே வந்து நம்ம கரியர்ல we all keep going through a lot of things. இது கிரிக்கெட்டருக்கு மட்டும் இல்ல, பட் ஜென்ரலாவே சொல்றேன். எனக்கு வந்து ஒரு லாஸ்ட் 2 இயர்ஸாவே வந்து நான் என்னெல்லாம் பண்ணிருக்கேன், நைட்டு தூங்க போதெல்லாம் விக்கெட் விழுந்தது, ரன் அடிச்சதெல்லாம் ஞாபகம் வரும். பட் அதெல்லாம் வரதே இல்லை ஒரு 2 இயர்ஸா. ஸோ அதுவே ஒரு கிளியர் இண்டிகேஷன் that நம்ம வந்து அடுத்த பாதைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ பெரிய முடிவு இல்லை, நம்ம அடுத்த பாதைக்கு தான் போறோம். We are not done with anything.
ஒரு மகிழ்ச்சிகரமான முடிவு தானே அது?
Have you been wanted to become the captain to lead the team?
என்னங்க?
To lead the Indian team as a captain?
இனிமே முடியாது இல்ல. பட் அவ்வளவுதான், எனக்கு ஒன்றும் ரிக்ரெட் இல்லை. I have zero regrets. அந்த மாதிரிலாம் வந்து நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன், டிஸ்டன்ஸ்ல இருந்து பார்த்திருக்கேன், ரிக்ரெட்ஸோட இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு லைஃப் வாழறதுக்கு நான் தயாரா இல்லை. எனக்கு ரிக்ரெட்ஸே கிடையாது.
ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தானே அது?
What next now?
என்னங்க பார்த்தா தெரியலையா சிரிச்சுன்னே இருக்கேன்.
இது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு.
இதுக்கு மேல என்ன வேணும்?
ஓகே, அடுத்து என்ன உங்களோட எய்ம் என்ன, எப்படி என்ன பண்ண?
ஒண்ணுமே கிடையாதுங்க. சும்மா இருக்கணும் கொஞ்ச நாள், அவ்வளவுதானே. சும்மா எனக்கு சும்மா இருக்கிறது தான் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அதுதான் கொஞ்சம் ட்ரை பண்ண போறேன்.
In 2011, Ashwin, when Dhoni gave you the first new ball to play against Chris Gayle, tell us about that moment.
I think that part of me is still burning bright.
Right.
I'm going to play for CSK and don't be surprised if I try and aspire to play for as long as I can. I still, no, I mean, I don't think Ashwin the cricketer is done. I think Ashwin the Indian cricketer has probably called it a time. That's it.
You've been role model for many young, I mean, what are you gonna give them back? I mean, what are you gonna what?
In my own small way, நான் என்னோட சின்ன வேலையில பண்ணிட்டு தான் சார் இருக்கேன். நான் அகாடமி ஒரு 13 இயர்ஸா நடத்திட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம இன் மெனி வேஸ் நான் வந்து நிறைய கிரிக்கெட்டர்ஸை ஸ்கவுட் பண்ணிருக்கேன். டிஎன்பிஎல் ரெகுலரா விளையாடுறேன். என்னோட கான்ட்ரிபியூஷன் என்ன, நான் நிறைய இடத்துல விளையாடுறதே ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட நாலேஜை பாஸ் ஆன் பண்றதா கான்ட்ரிபியூஷன். நான் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறேன்னு ஸ்டேஜ் எல்லாம் திறந்து சொல்லிக் கொடுக்குற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. But as a cricketer I feel நம்ம என்ன பண்ண முடியும்னா சின்ன கேம்ஸ் எல்லாம் கூட விளையாடுறது தான் நம்ம பண்ற கான்ட்ரிபியூஷன் நான் நினைக்கிறேன்.
Particularly in the grassroots level, those who
டெஃபினட்டா அகாடமி போறது, இங்க இப்ப தமிழ்நாடுல யார் அண்டர் 19 விளையாடுறாங்க, அண்டர் 17, நம்மளோட வாழ்க்கையில யாரெல்லாம் வந்து டச் பண்றாங்களோ அவங்களோட வாழ்க்கையை நம்ம தொட்டாலே போதும்னு நான் ஃபீல் பண்றேன்.
Your dream for CSK now?
இப்ப சென்னை corporation கூட நீங்க ஒரு எம்ஓயு சைன் பசங்களை வந்து உருவாக்குனீங்க.
இல்ல, அது இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. அது இன்னும் I think it's a long way to go. இன்னும் நிறைய பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். சென்னையில மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க பண்ணணும். இந்தியா முழுக்க எத்தனையோ கிராமப்புறங்கள் இருக்கு. ஸோ எல்லா இடத்துலயும் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. தெரியல, இது எல்லாத்துக்குமே லைஃப்ல எனர்ஜி தாங்க வேணும். அவ்வளவு எனர்ஜி நம்ம கிட்ட இருந்தா கண்டிப்பா பண்ணலாம்.
Ashwin, you have come up the hard way from a humble beginning to becoming a star in the Indian team. What's your message for aspiring cricketers?
I don't think I'm in a mind space to give any message to an aspiring cricketer right now. See, look, honestly, I just wanted to take a few questions, but I'll take probably one or two more questions and we'll be done.
And your dream for CSK?
Nothing. Just turn up. <laughs> That's it. <laughs> What else? So, so delighted. That's where it began, and I would like to wear the yellow jersey and go there again. I'm so glad they picked me up. Thank you.
Thank you so much, Ashwin.
சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்த அஸ்வின் சென்னை திரும்பிய பின் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்து பேசிய காட்சிகளை நாம் பார்த்தோம்.
ஆர்எஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் வெற்றிமாறன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிப்பில் விடுதலை பாகம் 2 டிசம்பர் 20 முதல் உலகமெங்கும்.